பாரதி மோகன் அவர்கள் இயக்கி தயாரித்திருக்கும் சன்னா பத்திரிகையாளர்களே தொலைக்காட்சி தோழர்களை இணையதள நண்பர்களை புகைப்பட கலைஞர்களே உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மேடையில் அமர்ந்துள்ள தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் கே பாக்யராஜ் அவர்களே தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் தலைவர் ஆர் வி உதயகுமார் அவர்களே தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் செயலாளர் பேரரசு அவர்களே மற்றும் இயக்குநர்கள் சுரேஷ் அப்புறம் நம்ம ஒரு கதீர் அவர்களே சண்முகம் சுந்தரம் அவர்களே அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பாரதி மோகன் வந்து சிறந்த உழைப்பாளி கடுமையான போராளிலாம் பேசியிருந்தாங்க நான் அஸ்டண்டாக இருக்கிற காலத்துலேருந்தே அவரை பார்த்துட்டு இருக்கிறேன் இன்றைக்கி அவரே என்னை கூப்பிட்டு வந்து பாராட்டி பேச கூ அது எனக்கு கிடைச்ச பாக்கியமாக நினைக்கிறேன் நான் ஸோ அதே மாதிரி இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடும் கருணாகரன் சார் வந்து நிறைய பேருக்கு வெளியில் தெரியாத அளவுக்கு அவர் உள்ள அதாவது வலதகை செய்கிறத இறுதுகி அறியாதும்பாங்களே அது மாதிரி உதவி பண்ணிகிட்டு இருக்கிறாரு அவருக்கும் இந்த நேரத்தில் பாராட்ட தெரிவிச்சுக்கிறார் முதல்ல நம்ம சுமையாக வந்து எல்லாரையும் விஐபிலாம் கூப்பிட்டு உட்கார பார்த்தா ஃப்ரண்ட் ரோ ஃபுல்லாக வந்து ஜென்ஸாகவே இருந்தாங்க அப்போ நான் சொல்லிட்டு இருந்தேன் உதயகுமார் சாரிட்டேன் என்ன சார் அந்த ஃபோட்டோ எடுத்தாலும் எதுலேயுமே வராது எல்லாருமே ஆன்லைனில் உட்காந்துருக்குறோம் அப்படின்னா அப்புறம் என்னமோ நினச்சேன் கொஞ்ச நேரம் கழிச்சு படத்தில் நடித்த லேடிஸ்லாம் கூப்பிட்டு பின்னாடி உட்கார வச்சிட்டாங்க அவன் அவங்களும் ஃபோட்டோவில் இடம்பெறல அட்லீஸ்ட் அந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணும் போதாவது லேடிஸை முன்னாடி நிறுத்தி கொஞ்சம் ஃபோட்டோ எடுங்க ஏன்னா ரிசர்வ் பேங்க்கு நோட்டில் வந்து ரூபா நோட்டில் ரூபா நோட்டில் வந்து இருக்கட்டும் நூறாயிருக்கட்டும் இருக்கட்டும் அது ஐம்பது இருக்கட்டும் அந்த நோட்டில் ரிசர்வ் பேங்க் கவர்னர் சிக்னேச்சர் இருந்தால் தான் அந்த நோட்டு செல்லும் அது மாதிரி எந்த ஃபோட்டோவுக்குமே ஒரு லேடிஸ் இருந்தால் தான் அந்த ஃபோட்டோ செல்லும் அவர் தான் நம்ம பத்திரிக்காரங்க போடுவாங்க ஸோ அதை மறந்துடாதீங்க போ ஏன்னா வந்து ஜென்ஸ் உட்காந்த உடனே வந்து சேலம் ஆர் ஆர் பிரியாணி ஹோட்டலின் உரிமையாளர் தமிழரசன் அவர்களை ஆமாம் எல்லாருக்கும் பிரியாணி ரெடி பண்ணிட்டார் அவர் ஸோ இன்றைக்கி எல்லோரும் சாப்பிட்டு தான் போகணும் ஏன்னா உணவு உபசரிக்கிறதுல அவருக்கு ஈடுன்னு யாருமே கிடையாது இந்த படத்தோட சாங்கும் நம்ம இந்த ட்ரெய்லரும் பார்த்தோம் ஸோ அதாவது அவரோட உழைப்பு அதில் தெரியுது ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் பாரதி மோகன் சார் இது ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் இப்போ நீங்கள் இவ்வளோ ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு இவ்வளோ காலையில் நீங்கள் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்கன்னா அது அவர் கிடச்ச வெற்றி தான் ஆனால் அவ்வளோ பேரும் பப்ளிக் தேட்டரில் போய் நீங்கள் படம் பார்க்கணும் இது என்ன அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு நட்டிங்கன்னா படம் பார்க்க முடியாமல் போயிடும் நீங்கள் இங்கே வந்திருக்க அத்தனை பேருமே இங்கே கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் இருப்பீங்க அதில் அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது பேராது நாங்கள் தியேட்டர்ல போய் காசு கொடுத்த படம் ஒரு உறுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவே இந்த காளிங்க ராயன் படத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி எப்படி நன்றி வணக்கம் படங்களை கொடுத்த ஒரு இயக்குனர் அதாவது ஒரு தாய்மையை விட்டு பார்க்கலாம் திரைக்கலை நல்ல மண்ணில் தான் நல்ல செடி வளரும் அதுமாரி நேற்று என்னுடைய நண்பர்கள் ஆந்திராவிலிருந்து இருந்தார் சித்தூர் சுப்பிரமணியம் அவரு என்னுடைய படத்தோட இணை தயாரிப்பாளர் ஆந்திராவில் பல படங்களில் வில்லனா பண்ணியிருக்காரு தமிழில் முதல் முதலாக நான் தான் அறிமுகப்படுத்துகிறேன் சித்தூர் சுப்பிரமணிய நாயுடு அவர் அந்த ஊரில் பெரிய விஐபி அவரை நான் கூட்டிகிட்டு சார் வீட்டுக்கு போனேன் டேரக்டர் சார் வீட்டுக்கு போனேன் பத்திரிக்கை வைக்க பக்கம் போனேன் அங்கே ஒரே கூட்டம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் அதாவது அரசியல்வாதிகள் வீட்டில் கூட்டம் இருக்கும் அதாவது தொழில் வீட்டில் கூட்டம் இருக்கும் அவர் கேட்குறாரு ரொம்ப நல்ல ஒரு போல் இருக்குது உங்கள் டாக்டருக்கு இவ்வளோ கூட்டம் இருபது டெய்லி இருக்குமா இல்லை இது காலையில இருந்து இரவு வரைக்கும் எப்படி இருந்தாலும் நூறு நூற்றம்பது பேர் இருக்கும் அப்படின்னு ஏன்னா அளவுக்கு தாய் உள்ளம் படைத்தவர் நம்ம மற்ற அவருடைய குவாலிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு தெரியும் அவருடைய உலக மகா அறிவுள்ள திரைக்கதை அந்த திரைக்கதை வந்து ஹாலிவுட் ரேஞ்சுக்கு அவருக்கு இன்ஸ்பிரேஷன் ஆகி இளைஞர்களும் இயக்குநர்களும் ஏராளம் அதை நானும் இன்ஸ்பைர் ஆகி தான் அவர் சினிமாவுக்கு வந்து முதன் முதல் ஒரு எழுத்தாளர்கிட்ட போய் சேர்ந்தேன் அது எங்கள் அண்ணன் சண்முக சுந்தரம் அண்ணன் அதை நான் அப்புறம் சொல்கிறேன் இப்போது இந்த என்னுடைய அன்பு நண்பர் ஈ கருணாகரன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கேக் வெட்டிவிட்டு அப்புறம் என்னுடைய இனிய நண்பர் சேலம் ஆர் ஆர் தமிழரசன் மிகப்பெரிய தமிழ் வித்தகர் பேச்சாளர் நல்ல வள்ளல் குணம் உழைத்தவர் சேவை மனப்பான்மை தன் வாழ்க்கையில் ஒரு பெரிய தொண்டாக செய்து கொண்டிருப்பவர் சைபரிலிருந்து தன் வாழ்க்கையை ஆரம்பித்து இப்போ கோடிகளில் மக்களுக்காக அந்த ஒரு சேவையாக அந்த நிறுவனங்களை நடத்தி கொண்டிருப்பவர் அவர் இந்த வேலைக்கு வந்ததில் என்னுடைய மகிழ்ச்சி இங்கு எல்லாருமே என்னுடைய நண்பர்கள் வந்து என்னை வாழ்த்து கொண்டிருக்கிறார்கள் இது ஒரு பழைய வசனத்துலேயும் சொல்கிற மாதிரி இது நானாக சேர்த்த கூட்டம் இல்ல தானாக வந்த கூட்டம் அன்புக்காக இப்பொழுது எங்களுடைய இயக்குனர் திரைக்கதை ஆசான் பல்கலை வித்தகர் பாக்யராஜர் அவர்கள் இசை வெளியீட்டு விழா நடத்துவார்கள் இப்பொழுது முதல் முதலில் பிறந்த நாள் விழா அண்ணன் கருணாநாயக நான்கு கொண்டாடப்படும் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் நண்பர்கள் மற்றும் தொலைக்காட்சி அனைத்து ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் காளிங்கராயன் சன் ஆஃப் காளிங்கராயன் படத்தில் என்னுடைய நல்ல நண்பரும் நல்ல இயக்குனருமான பாரதி மோகன் அவர் என்னுடைய இன்னொரு நல்ல நண்பர் ரொம்ப சீனியரான ஒருத்தர் சண்முக சுந்தரத்துக்கிட்ட வேலை பார்த்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லி இங்கே கேள்விப்படும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஏன்னா அவர் தமிழ் தெலுங்கு ஹிந்தின்னு சொல்லி எல்லா இண்டஸ்ட்ரிக்கு பூரா வேலை பார்த்தவர் ஸோ அவருக்கும் அவருடைய பாரதி மோகன் அவருடைய டீமுக்கும் எல்லாத்துக்கும் அவரை வாழ்த்து வந்தவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி இங்கே எதிர்பாராத விதமாக உடனேயுமே மரியாதைக்குரிய திரு கருணாகரன் அவர்களுக்கு இன்றைக்கி பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கொண்டாடுறது ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்புறம் நேற்று உதயகுமார் சொல்லிட்டேன் பேரரசு வரல எல்லாம் எல்லாம் புதுசாக தேர்ந்தெடுத்து கொண்டவங்க நம்ம இயக்குநர் சங்கத்துக்கு ராஜகுமாரன் எல்லாமே வந்து வந்திருக்காங்க அவங்க எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன் பாரதி மோகன் அவர்கள் வந்து எவ்வளோ சிரமப்பட்டு படங்கள் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காரு ஏற்கனவே அவர் இந்த படம் பண்ண அனுபவம் இருக்குது இருந்தாலும் இந்த படத்தில் வந்து கொஞ்சம் நிறைய சிரமங்களை மேற்கொண்டு அதை ரொம்ப சிரமப்பட்டு நிறைய பேர்னுடைய உதவியோட அந்த படத்தை நல்லபடியாக முடிச்சிருக்காரு இதில் அவர் வந்து பாரதி ம நிறைய வேலைகள் இதில் வந்து படத்தில் வந்து செஞ்சிருக்காரு கரைவசன் டைரக்ஷன் மட்டும் இல்லாமல் அவர் வந்து மியூசிக்குங்கிறது புதுசாக ஒன்று பண்ணியிருக்காரு அந்த மியூசிக் வந்து என்கிட்ட வந்து ஒரு பாட்டே பாடி காமிச்சார் ஒரு மெலடி பாட்டே அங்கே வந்து நான் ஏதோ கம்போசிங்கில் உட்காண்ட்ருந்தேன் அப்புறம் இந்த ரிதம் பிளேயர் கூப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் ரிதம் இதுக்கு பண்ணுங்க நான் பாடிக்காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பாட்டு பாடி அமைச்சாரு அதாவது அவருக்கு அதில் நல்ல ஞானம் இருக்குது அப்படிங்கிறத இசை ஞானம் இருக்குது அப்படிங்கிறத வந்து அதில் தெரிஞ்சுக்கிட்டேன் அதனால் அவரே சுயமாக எல்லாமே பண்ணியிருக்காரு அப்புறம் நம்ம கோயம்புத்தூர் சேர்ந்தவங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க படத்தில் அப்படின்னு சொல்லி அது உண்மையெல்லாம் ஃபோன் பண்ணாப்புல இந்த மாதிரி நிறைய பேர் கோயம்புத்தூர் இருக்கு நடிச்சிருக்காங்க ஸோ படத்தில் வேலை பார்த்த டெக்னீஷியன்ஸு நடிகை நடிகர் எல்லாத்துக்கும் என்னுடைய அட்வான்ஸாக என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் உதயகுமார் அவர்கள் பேசிட்டு போகும்போது அவர் ரெண்டு விஷயம் சொல்லிக்கிட்டு இருந்தார் என்னென்னா இங்கே பாரதி மோகன் வந்து ஆன்மீகவாதியும் கூப்பிட்ருக்காரு அது நேரத்தில் வந்து கட்சியில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காரு இதுக்கு ஆப்போசிட்டான கட்சியில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு போயிருக்காரு அப்படின்னு காசி முத்துமானிக்கு அதுக்கு விளக்கம் வர சொல்லிட்டு போயிட்டாரு டிஎம்கே வந்து அப்படியெல்லாம் சாமிக்கு எல்லாம் ஆப்போசிட்டில் தான் ஆப்போசிட் அப்படின்னு சொல்லிவிட்டேன் ஆக பாரதி எல்லா தரப்புலையும் நண்பர்கள் இருக்காங்க அப்படின்ட்டு எனக்கு இந்த சாமி விஷயத்தில் நான் எப்போவுமே சொல்லுவேன் என்னென்னா சாமிக்கு எதுக்கு ரெஃபரன்ஸ் கேட்டிவ் அப்படிமே அதுக்கு அவருக்கு பிரதிநிதியே வேண்டியது இல்லையா அதனால் ஆசாமி விஷயத்தில் அவங்கவும் கும்பிடுறது அப்படிங்கிறது ஓகே இதுக்கு வந்து இவங்க அவங்க அப்படின்னு சொல்லி ரெஃபரன்ஸ்கேட்டிவ்ங்கிறது நான் பெரும்பாலும் இவருக்காக நான் சொல்ல ஜென்ரலாக இப்போ அவர் இதை போட்டுக்கிட்டு ஒரு ச ஒரு பக்திமான இருக்கார் நம்ம அது மாதிரி துணி போட்டுக்கல அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை நம்மளும் கூட அப்பப்போ கோயிலுக்கு போகிறது உண்டு இதெல்லாம் உண்டு ஆனால் சாமியே நம்பிக்கிட்டு இருக்கிறதில்ல சாமியும் நம்புவோம் அவ்வளோதான் வேறு ஒன்றும் கிடையாது அந்த மாதிரி அவர் பேசும்போது இந்த படத்தை பற்றி ஒரு வார்த்தை பேசுனார் அவர் என்னென்னா இந்த மலைவாழ் மக்கள் சம்மந்தப்பட்டது அது கொஞ்சம் ரிமோட்டாக இருக்கிறவங்க இன்னும் பெரிய நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு அது சம்மந்தப்பட்டதாக ஒரு கதை நீங்கள் பாரதி மோகன் மலைவாழ் மக்களை ஆ ஆமாம் அதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னாங்க ரொம்ப அட்வான்ஸாக இருக்கிற கல்ச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எல்லாருமே இங்கிலீஷ் கல்ச்சர் தான் சொல்லுவாங்க அங்கே முதல்ல ஒருத்தர் பார்த்தாங்கன்னா பார்த்தாங்க பார்த்ததுக்கப்புறம் வந்து டேட்டிங்னு சொல்லுவாங்க அப்புறம் வந்து அதுக்கப்புறமா லிவிங் டூக்குதர் இப்படியே ஒவ்வொன்றா வந்து தான் அதுக்கப்புறம் கல்யாணம் அப்படிங்கிற லெவலில் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்ச்சர் வந்து அவங்களுடைய கல்ச்சர் அவ்வளோ அட்வான்ஸ் அப்படிம்பாங்க இந்த மலைவாழ் மக்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேமே இவங்க எல்லாத்தையும் தான் ஒரு அட்வான்ஸ் இதில் வந்து மலைவாழ் மக்கள் சில பேர் இருக்காங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன் என்ன அப்படின்னா அவங்க வந்து கல்யாணத்துக்கு வந்து இந்த பொண்ணுக்கு இந்த பையன் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னோம்னா அவங்க ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த பையனும் அந்த பொண்ணும் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரியே இருக்கட்டும் அவங்களுக்குள்ளே பிடிச்சிருந்ததுன்னா ரெண்டு நாளாக மூணு நாள் வந்து சொன்னான்னு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைப்பேன் இல்லைன்னா வேண்டான்னு சொல்லி இவங்களுக்கு வேறு ஆள் அவங்களுக்கு வேறு ஆள் பார்ப்போம் அப்படின்னா எனக்கு கேட்டோன்னே ஒரு ஆச்சரியமாக இருந்தது அதிர்ச்சியாகவும் இருந்தது என்ன ஃபாரினில் விட தாண்டி ஒரு கல்ச்சர் வந்து அது ஒரு ஊட்டி அது மாதிரி ரிமோட்டாக இருக்கக்கூடிய ஒரு இடங்களில் வந்து இப்படி வந்து ஒரு கல்ச்சரோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்படும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது ஸோ மலைவாழ் மக்கள் அப்படின்னு சொல்லணுன்னா ஏதோ அவங்களுக்கு உண்டான வசதி வாய்ப்புகள் வந்து கம்மியாக இருக்கலாம் படிப்புகள் கம்மியாக ஆனால் இன்றைக்கி எல்லாருமே அதெல்லாம் தாண்டி எல்லாருமே வந்துவிட்டாங்க ஸோ அவங்களுக்கு வந்து இருக்கிற கஷ்டத்தை பற்றி மறுபடியும் படம் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் நான் காளிஞ்சராயன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னுமே நமக்கு அவன் ராஜகுமாரன் சொன்ன மாதிரி எங்களுக்கு நாங்கள் நினைக்காத நாளே இல்லை அப்படின்னு சொல்லுவார் இல்லையா அந்த மாதிரி அந்த பக்கத்தில் வந்து வெள்ளைக்காரங்க இருக்கிற காலத்துலேருந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்தவங்க இருக்காங்க மாதிரி வந்து நாட்டு மக்களுக்காக இதை வந்து கட்சி அதுக்கெல்லாம் பட்டு இவங்க வந்து மக்களுக்காக நம்ம சொந்த இதில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன மாதிரி அந்த கால்வாய் வெட்டினது அப்படி இப்படின்ட்டு அந்த மாதிரி நிறைய பேர் இந்த நாட்டுக்காக இருந்த தியாகிகள்லாம் வந்து அவங்க எல்லாம் கூட சில விஷயங்கள் ஒவ்வொருத்தரை பற்றி சொல்லும்போது கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் என்னென்னா ஒருத்தர் வந்து கைதியாக இருக்கார் தூக்கில் போட போகும்போது உங்களுக்கு என்ன கடைசி ஆசை அப்படின்னா அங்கே ஒரு அம்மா வந்திருக்காங்க அவங்க கையால் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி ஜெயிலில் வேலை பார்க்குற ஒரு அம்மா இல்லைங்க அவங்க இந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணுறவங்க பாத்ரூமு ரொம்ப தாழ்த்தப்பட்டது அவங்க கையால் சாப்பிட்ணுமா அப்பா அவன் சொல்கிறாரு அம்மா தான் நமக்கு வந்து சோறு விடுறாங்க அந்த அம்மா தான் நம்ம ஆகியெல்லாம் எடுத்து விட்றாங்க அதுதான் அசூசியாக நம்ம நினைக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லிட்டு அவங்க தான் அதே அன்போடு தான் அவங்க வந்து நமக்கு சாப்பாடு விட்றாங்க அதனால் இதே இவங்கள வந்து நீங்கள் அப்படி பிரித்து பார்க்குறீங்க அப்படின்ட்டு அவன் சாகிறதுக்கு முன்னால் அந்த மாதிரி ஒருத்தர் கையால் சாப்பிட்ணுன்னா அவருடைய ஆசையாக இருந்து இன்னொரு தியாகி அதே மாதிரி வந்து இப்போ வெள்ளங்காரம் சுடம் போகிறான் சுடம் போகும்போது கண்ணை கட்டுறாங்க அப்போ அவன் வந்து என் கண்ணை கட்டாது அப்படின்னா ஏன்னா நான் சாகும்போது கூட என் கண்ணி என் மண்ணை பார்த்துட்டு சாகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் ஸோ ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி சுதந்திர போராட்ட தியாகிகள்லாம் ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரி உணர்வுகள் இருந்தது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு தான் என்றைக்குமே அவளை வந்து நம்ம பாராட்டிக்கிட்டு உட்காண்டிருக்கோம் இன்றைக்கி வந்து இவர் கதை மலைவாழ் மக்களை பற்றி பண்ணியிருக்கானாரு நான் வந்து டெய்லர் இதெல்லாம் பார்க்க முடியல ஏன்னா நேர்த்தே நான் வந்து நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரும்போதே ஒரு டப்பிங்கிலேருந்து பாதியில் வந்துட்டு அப்புறம் டப்பிங் இங்கே முடிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் கோவில் போய் டப்பிங்கு போனேன் இல்லைனா எப்பவும் கடைசியில் இது பண்ணுவேன் இன்றைக்கி அதே மாதிரி ஒரு வேலையில் இருந்தாலும் நான் இவர் எப்படி பாரதி மோகன் வந்து அவ்வளோ தடவை வந்து எப்படியாவது வரணும் அப்படிங்கிறது கேட்டார் நான் மேக்ஸிமம் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் புறப்பட்டு வந்தேன் ஸோ அவருக்கும் எனக்கு அவருடைய டீமில் எல்லாம் ஒர்க் பண்ணவங்கள நிறைய பேர் புது ஆளுகளை வச்சு அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன் மீண்டும் ஒரு முறை கருணாநன் அவர்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே அதை வந்து சாப்பாடு விஷயத்தில் கரெக்டாக செய்கிறவர் நம்ம ஆரம்பிய தமிழ் சீல்வன் அவர்கள் அவர் எப்பவுமே இந்த மாதிரி விஷயங்களில் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து எல்லாத்துக்குமே வந்து எதிர்க்க இல்லை இது கரெக்டாக திருப்தியாக சாப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த சேவை செய்யக்கூடியவர் எல்லாத்துக்கும் என்னுடைய பணமாக அந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் மீண்டும் பத்திரிகையாளர் நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் இந்த விழாவிலை கலந்து கொண்டு மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் அண்ணன் பாக்கியராஜ் அவர்களே தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்க தலை செயலாளர் தம்பி பேரரசு அவர்களே இங்கே பார்த்தா நம்ம இயக்குனர் சங்கத்தோட ஈசி மீட்டிங் மாதிரி இருக்குது எல்லாத்தையுமே கூப்பிட்டார் போல் இருக்கேன் ராஜகுமாரன் அவர்களே டிகேஎஸ் அவர்களே அப்புறம் யார் நானே சுரேஷ் அவர்களே அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களே இந்த விழாவை வாழ்த்து வந்திருக்கும் பெரியோர்களே அன்பு சகோதர சகோதரிகளே பாரதி மோகன் வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை சேர்த்துவாருன்னு என்ன எதிர்பார்க்கவே இல்லை இதே கூட்டம் தேட்டருக்கு போயிடுச்சுன்னா காளிங்கராயன் பெரிய சூப்பர் ஹிட் ஆயிடும் அது அவர் திமுகவில் இருந்தாலும் திமுக தானப்பா பக்கத்தில் ஒரு ஆன்மீக சாமிஜியையும் வச்சுருக்காரு இது ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர்ன்றதை காட்டிட்டார் இது நிச்சயம் வந்து இது ஒன்று கை கொடுக்கலனாலும் ஒன்று ஒன்று கை கொடுத்துருவோம் அப்புறம் சாமிஜியும் சொன்னாங்க அவரும் நம்ம கி வீரமணி ஐயாவும் நெருக்கமான நண்பர்கள்னு இது ஒரு நல்ல விஷயமாக தெரியுது இன்னும் தமிழ்நாட்டுக்கு இறை வழி இறை நம்பிக்கை உள்ளவர்கள் இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் அப்படின்னு தான் பிரிக்க முடியுமே தவிர அந்த இரண்டு பேரும் நண்பர்களாக இருக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை ஸோ அந்த மனிதநேயத்தை சமன் செய்து கொண்டிருக்கும் பெரியவர்கள் எல்லாம் அமைந்திருக்கும் இந்த மேடையில் ஹீரோயின் ஹீரோ எல்லோரையும் கொண்டாந்து சேர்த்தது ஒரு பெரிய விஷயம் இப்போ படத்தை பார்த்தேன் ட்ரெயிலரு சாங்கெல்லாம் போட்டு கலக்கியிருக்காரு திருப்ப திருப்ப போட்டு நம்மளை பார்க்க வச்சு அப்படியே எங்கேயே சூப்பர் ஹிட் பண்ணிடலான்ற முடிவோடு ஒரு எடுத்த முயற்சிகளுக்கு எனது வாழ்த்துக்கள் இது வந்து அந்த ஆதிவாசி கிராமங்களில் நடக்கக்கூடிய வன்முறைகள் பெண் கொடுமை இல்லையா பெண் வன்கொடுமை போன்ற பாலியல் பலாத்காரங்கள் அது விட அரசு அவர்களுக்கு கொடுத்த நிலத்தை அடுத்த ஒரு நாட்டையை போடுவது இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வைத்து இது பண்ணியிருக்கிறது நல்லாவே தெரியுது இது இன்றைக்கி நேரத்தில் எப்போ நம்ம சுதந்திரம் வாங்கினோமோ அந்த காலத்திலிருந்தே ஆதிவாசிகளுக்கும் ஆதி திராவிடர்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் வந்து அரசு வந்து செய்த நிறைய நற்பணி விஷயங்கள் என்னென்னா அவங்க அவங்களுக்கு உண்டான ஒரு நிலத்தை கொடுத்து அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்காக செய்த விஷயங்களையெல்லாம் அரசியலிலே கொண்டு முன்னணியிலே இருப்பவர்கள் எல்லாம் தங்களுடைய பவர் என்று சொல்வார்களே அந்த பவரை யூஸ் பண்ணி அந்த மக்களை நசுக்கி அவர்களுடைய உடைமைகளை எடுத்துக்கொள்வது அவர்களுடைய சொத்துக்களை விடுங்கிக் கொள்வது கடன் கொடுத்து வட்டிக்காக அதை வந்து தங்கள் பெயரிலே மாற்றிக்கொள்வது போன்ற கொடுமைகள் அன்று முதல் இன்று வரை நடந்து கொண்டுதான் இருக்கிறது சரி இது வந்து அது வந்து ஒரு அரசியல் களத்தில் பேச வேண்டிய ஒரு விஷயம் அதை வந்து இவர் பேசியிருக்கார் அது வந்து ஆன்மீகத்தின் மூலமாக இதை வந்து சரி செய்கிறாரா இல்லை அரசியல் ரீதியாக சரி செய்கிறாரா இந்த கதையில் அப்படின்றது முழு படத்தையும் பார்த்தா தான் தெரியும் ஆக ஒரு பெரும் முயற்சிக்கு நடுவில் பெரிய போராட்டத்துக்கு பின்னால் இந்த காளிங்கராயின் திரைப்படத்தை உருவாக்கி இருப்பதாக இவர் சாமிஜி அவர்கள் கூட சொன்னார்கள் அவருடைய அருளாசியோடு இந்த படம் வந்து நிறைவு பெற்றிருக்கிறது அண்ணன் கருணாகரன் அவர்களுடைய பிறந்தநாளுக்கு அது இது ஒரு சிறப்பு சேர்க்கும் விழாவாக இது அமைந்திருப்பது மிக சந்தோஷத்துக்குரிய விஷயம் ஏன்னா அவருக்கு அவருக்கு உண்டான நட்பு ரீதியாக உங்கள் பிறந்தநாளிலேயே நான் வந்து இந்த ஆடியோ ரிலீஸை வச்சுக்கிறேன்னு தம்பி வந்து அவர் சொன்னது வந்து பெரிய விஷயம் அது அது பாரதி மோகனுடைய ஒரு அன்பையும் அவர் வந்து அடுத்தவர்கள் மீது வைத்திருக்கிற மரியாதையும் காட்டுகிறது இந்த உலகத்தில் ஒன்றே ஒரு விஷயம் நம்ம எதனாலையும் வெல்ல முடியாத ஒரு விஷயத்தை அன்பால் மட்டுமே வெல்ல முடியும் அந்த அன்பு என்கிறதை நம்ம தெய்வமாக மதி வழிபடுவோம் நீங்கள் ஆண்டவனை கும்பிடாதவங்களுக்கு கூட சொல்கிறேன் அன்பை விட உயர்ந்த விஷயம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது அன்பாக இருந்தாலே போதும் அன்னம் போஸ்ட்டாக நீங்கள் எல்லா இடத்துலையும் ஜெயிக்கலாம் அன்பை காட்டுங்க அன்பின் வழி நடப்போம் காளிங்கராயனை பார்ப்போம் இந்த படத்துக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தர எனது பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் இதற்கு உதவி செய்ய வேண்டும் என ஒரு மிகச்சிறந்த மனிதர் பாரதி மோகன் அவர் வந்து ரொம்ப யதார்த்தமான ஆள் மனசில் இருக்கிறதே டப்புனு தப்போர் ஐட்டம் ஆனால் உண்மையான ஆள் அவர் ஜெயிக்கிறன்னு சொல்லி இந்த படத்தில் வந்து பணியாற்றிய இசை யார் நீயே தானே எங்கையா பிடிச்ச இந்த ட்யூன் எல்லாம் நீங்களே வேற பாடி இருக்கீங்களா டூயட்டு பாடினதோட சரியா எப்படி பாக்கியராஜ் சார் மாதிரி ஆயிட்டீங்க அவங்க கதை திரைக்கதை கதை வசரம் டைரக்ஷன் அப்புறம் டூயெட் வேற பாடி இருக்கீங்க அது அண்ணன் பாடல அதாவது எனக்கு உதய் வந்து ஒரு சின்ன என்ன பழக்கம் எனக்கு ஒரு இருபத்தி ஒரு வயசு அவருக்கு வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் பண்ணிகிட்டு இருக்காரு ராஜ்பரத் படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு அது மட்டும் இல்லாமல் ரெக்கார்டிங் நடந்துட்டுருக்கு இன்ஸ்டியூட்லேருந்து வராரு எனக்கு ராஜ்பரத் படத்தில் நான் பாட்டு எழுதணும் என்ன பண்ணுவேன் தெரியாது மோகன் நினைக்கிறாரு அந்த வயசுலேருந்து பழக்கம் அப்போ வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இருக்காரு அந்த காலத்துலேருந்து நட்பு எனக்கு இந்த நேரத்தில் என் மேடையில் உதய பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு பாடல் ஒரு இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பாடல் எழுதி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து இன்னைக்கு வரலாற்று சாதனை படித்து கொண்டு இருக்கின்ற பாடல்கள்லாம் எழுதிய ஒரு உதவி வந்து உங்கள் சமகாலத்தில் வந்த அதனால் பாட்டு அது படப்பிடிப்பு எல்லாமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்க அதில் அவர் அதாவது சினிமாவுக்கு வர்றவங்க எல்லாமே ஏதோ ஒரு ஏங்கிளில் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஜெயிக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது பாருங்கள் அதுக்காக கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலம் இன்னைக்கு வரையிலும் போராட்டத்திலேயே இருக்கிற ஒரு கேரக்டருன்னா அது வந்து பாரதி மோகன் அவர் நிச்சயமாக ஜெயிக்கணும் ஏன்னா நம்ம இயக்குனர் சங்கத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர் உறுப்பினர்கள் இருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வந்து ஐம்பது வருடத்தை கடந்து இன்னும் உதவி இயக்குனர்களாகவே இருக்கிறாங்க ஏன்னா நாங்கள் நல்லா யோசனை பண்ணி பார்த்திங்கன்னா மனசு ரொம்ப வலிக்கும் ஒருத்த சாதிக்கணும் நம்ம ஏதாச்சும் ஜெயிக்கணும் நம்ம குடும்பத்துக்கும் நமக்கு ஒரு முத்திரையை பதிக்கணும் நம்ம வாழ்வாதாரத்துக்கு மட்டுமல்ல நம்மளுடைய கலை உணர்வை நம்ம ஒரு இடத்துல கொண்டு போய் நம்ம அதை சாதித்து ஒரு இயக்குநராக நம்ம என்ன நினைக்கிறோமோ அது ஜனங்களுக்கு சேர்த்து நம்ம ஒரு புகழும் பெருமையும் அடையணுன்ற ஒரு ஆர்வத்தில் வந்து எத்தனை பேர் ஜெயிக்க முடியாமல் தோற்றுக்கிட்டு அது தோல்வியை மனசில் நினைக்காம நிச்சயமாக ஒரு நாள் உண்டு ஜெயிப்போம் அப்படின்னு இன்னைக்கு வரையிலும் போராடி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா அவங்களெல்லாம் நினச்சி பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு வலிக்குது ஸோ அந்த விதத்தில் இந்த வயசில் விட்டுருந்தா டூ எட்டை பாடல் ரெடியாக இருப்பார் யாரும் நாலு பேர் கொஞ்சம் இழுத்து போய் அது மட்டும் பண்ணாதையா அப்படின்னு அதனால நம்ம கோயம்புத்தூர் பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்புறம் அழகான ஹீரோயினை வாங்க நீங்கள் தான் வில்லனா ரொம்ப நேரமாக அங்கே கூலிங் கிளாஸ் போட்டு உட்காந்துருந்தீங்க இருந்தீங்க ஓகே உட்காருங்க அவர் கூப்பிடுலையே கூப்பிட சொன்னேன் ஒரு பாருங்கள் ரியல் லைஃப் வில்லன் வந்திருக்காரு இந்த மாதிரி கரெக்டான கதாபாத்திரத்தை எல்லாம் தேர்ந்தெடுத்து நடிக்க வச்சு அந்த பொண்ணு ரொம்ப நம்ம அழகான பொண்ணை அப்படியே அந்த ஆதிவாசி கிராம பொண்ணை மாற்றி ஏ அது என்னையா உனக்கு அவ்வளோ அப்படியே நடிக்க வச்சுருந்துக்கலாமே நல்லாவே இருந்துருக்கணும் ஆ ஆக ஏதோ ஒன்று சாதிக்கணும் அப்படின்ட்டு பண்ணியிருக்காரு இந்த படத்தில் என்னமோ விஷயம் இருக்குது இந்த படம் நிச்சயமாக மக்கள் மனதில் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பை பெற வேண்டும் என்று கூறி மேடையில் இருக்கும் அனைவரின் சார்பாகவும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு எனது வாழ்த்தையும் அனைத்து நடிகர் நடிகைகளுக்கு எனது வாழ்த்தையும் தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்